வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த மிக மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. பெரும் விதத்தில் செயல்படக்கூடிய முக்கிய அங்கமாக கருதக்கூடிய பெரும் ஒரு வகையில் இருந்த தேமுதிக கட்சி மறுவாக்குக்காக வந்து பார்த்திங்கன்னா காத்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த மறுவாக்கு என்பது தற்பொழுது தேர்தல் ஆணையத்தின் மூலமாக என்ன தகவல் வந்தது என்றால், அதாவது இவர்கள் தேமுதிக சார்பில் நம்மளுடைய விஜய பிரபாகரன் அவர்கள் டெல்லி சென்று தேர்தல் ஆணையத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் ஒரு வாரத்துக்குள் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று அளிக்கிறோம் என்று வந்து பார்த்தீங்கன்னா உறுதியும் அளித்திருந்த நம்மளுடைய தேர்தல் ஆணையம், இது தேர்தல் ஆணையமே நினைத்தாலும் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த முடியாது, நீங்கள் நீதிமன்றம் மூலமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறிய நிலைமையில் தற்பொழுது இந்த ஒரு தகவலை கேட்ட தேமுதிகவினரும் விருதுநகர் தொகுதி மக்களும் பெரும் ஒரு அதிர்ச்சியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் தேமுதிக வெற்றி பெறும் என்று நினைத்தார்கள். ஆனால் அங்கு குளறுபடியின் காரணமாகவே தற்பொழுது பெரும் விதத்தில் நம்மளுடைய காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றியை பெற்றிருக்கிறார் என்று குற்றச்சாட்டுகளை பிரேமலதா அவர்கள் முன்வைக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் அடுத்த கட்டமாக நம்மளுடைய தேமுதிகவின் முடிவு என்ன? பெருமிதத்தில் விருதுநகர் தொகுதியின் மறுவாக்கு எண்ணிக்கை நீதிமன்றம் மூலமாக போய் அதனை வென்று தற்போது மீண்டும் மறுவாக்கு நடத்தப் போகிறார்களா, இல்லை அடுத்த கட்டமாக ஜனாதிபதியின் மூலமாக ஒரு சில ஒரு முன்னெடுப்பின் காரணமாக தகுந்த ஆதாரங்களை காமித்து தற்பொழுது இதன் மூலமாக வாக்கு எண்ணிக்கை நடத்தப் போகிறார்களா என்று எதிர்பார்ப்பு மிகவும் அதிகமாக இருக்கு. காரணம் என்னவென்றால் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பை இந்த ஒரு மக்களவைத் தேர்தலில் பொதுமக்கள் வைத்திருந்த காரணமாக தேமுதிகவும் அதே ஒரு நம்பிக்கையில் இருந்தது. திடீரென அங்கு நடந்த சிக்கலின் காரணமாக மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியாகிவிட்டது என்று கூறலாம். இதனையடுத்து தமிழகத்தில் தற்பொழுது பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கும் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய தகவல் என்னவென்றால், தற்பொழுது கள்ளச்சாராயம் குடித்து 50க்குமான ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்றே கூறலாம். அதற்கு நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய தேமுதிகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா அவர்கள் கடும் எதிர்ப்பை காட்டியிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் தற்பொழுது பெரும் விதத்தில் சொல்லக்கூடிய கருத்துக்களாக அங்கு இருக்கிறது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அதாவது கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களுக்கு ரூபாய் 10 லட்சம் நிதி கொடுக்க தவறானது என்றும் குறிப்பிட்டு, நிதி கொடுப்பது கள்ளச்சாராயம் அருந்துபவர்களுக்கு ஊக்குவிப்பது போல் இருக்கிறது, கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டுமே தவிர அதனை அருந்துபவர்களுக்கு நிதி தரக்கூடாது என்று தேமுதிகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா அவர்கள் பேட்டியும் அளித்திருந்தார். அதன் பிறகு போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என திமுக முன்பு பேசியது என்னவானது? 30க்கும் மேற்பட்டோர்கள் உயிரிழந்த நிலைமையில் இதுவரை முதல்வர் பார்த்து வரவில்லை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது நேற்று சொல்லியிருந்தாங்க. மேலும் தற்பொழுது டாஸ்மாக் கஞ்சா அதிகம் இருக்கின்ற நிலையில் தற்பொழுது கள்ளச்சாராயம் இருப்பதும் வேதனை அளிப்பது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். விசாரணை அதாவது விஷச்சாராயம் அருந்தி பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுபவர்களுக்கு நேரில் வந்து பார்த்திங்கன்னா சந்தித்து நலன் விசாரிப்பது தேமுதிக பொதுச் செயலாளர் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து பேட்டியும் அளித்திருந்தார். அதன் பிறகு அதன் பேரில் தற்பொழுது தமிழகத்தில் நடந்து கொண்டிருப்பதை குறித்தும் அவர் பேசியிருந்த நிலைமையில் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி.